எங்கள் ஊரில் மஞ்சு விரட்டு எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் மஞ்சு விரட்டு. இந்த மாதிரி காளைகளை தொழுவத்தில் ஏமக்கருப்பு தொழுவம்னு இருக்குது, அங்கே தொழுவத்தில் கட்டி வச்சுருப்பாங்க. அப்போ ஊர் மக்கள்லாம் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப துண்டு, வேஷ்டி, மாலைன்னு போடுவாங்க. இப்போ இந்த மாதிரி காளைகள் எல்லாம் வந்ததுக்கப்புறம் காளைகள் எல்லாத்தையும் அவுத்து விட்டுருவாங்க. அது அது இஷ்டப்படி துள்ளி குதிச்சு ஓடும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஊர் அம்பலகாரர்கள் எல்லாம் இப்படி மேலே தாளத்தோடு வருவாங்க. வந்த பின்னாடி இந்த ஏமக்கருப்பு தொழுவத்தில் இருக்கிற மாடுகள் எல்லாத்தையும் அவுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வீரகாளி அம்மன் கோவிலில் வீரகாளி அம்மனோட மாடு இருக்கும், அங்கே அவுத்து விடுவாங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு வெளியில் பட்டின்னு ஒன்று இருக்குது, அங்கே வந்து சிந்தாயம்மன் மாடு இருக்கும், அங்கே சிந்தாயம்மன் மாடையும் அவுத்து விடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மஞ்சு விரட்டு. இப்போ பாருங்களேன், இது வந்து ஜல்லிக்கட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த காளைகளை வந்து அடக்கிறதோ அந்த மாதிரி வீர விளையாட்டு கிடையாது. இது ஒரு விதமான மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்களேன். இப்போ மாடுகள்லாம் காளைகள் எல்லாம் உள்ளேருந்து வரும். அங்கே வந்து பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் துண்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி காளைகள் கொண்டு வரவங்க எல்லாத்துக்கும் துண்டு, வேஷ்டி அந்த மாதிரி அவங்கவுங்க விருப்பப்படுறவங்க எல்லாருமே கொடுப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த தொழுவத்தை வந்து நிறைய அருவாலாம் வச்சுருக்கோம். இந்த ஏமக்கருப்பவர் கோவில்னு சொல்லுவாங்க. எப்படி வருதுன்னு பாருங்களேன். இப்போ வரப்போகுது, முதல் காளை வரப்போகுது, வந்துருச்சு. சூப்பராக வருது பாருங்கள், எப்படி வருது பாருங்கள். ஏ ஏ ஏ ஏன்னு வருது. அடுத்து 2-3 கன்றுக்குட்டி வரும். இந்த மாதிரி வீட்டில் வளர்க்குற காளைகளையும் இப்படி வந்து வந்து வச்சு அதுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குற மாதிரி கொண்டு கூட்டிகிட்டு வருவாங்க. இது நல்லா பெரிய காளை தான். இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் வருஷம் வருஷம் நிறையாவே காளைகள் வரும். அதுக்கடுத்து இவங்க எல்லாருமே எங்கே கிளம்பிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா வீரகாளி அம்மன் கோவில் மாடை வந்து அவுத்து விடுறதுக்காண்டி கிளம்பிட்டாங்க. எப்படி என் வீடியோ இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.